சிறை சென்ற விவசாயிகளுக்கும் தொடர்ந்து போராட்டம் நடத்தும் உங்களுக்கும் உற்சாகமூட்ட வருகை தந்துள்ள தமிழ்நாட்டின் முன்னணி அரசியல் பிரமுகர்களே, மேல்மா விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள்லாம் வந்து ஒரு முப்பத்தேழு ஆண்டுகளாக ஒரு புரட்சிகர இயக்கங்களில் தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்கிறோம். ஏற்கனவே வந்து எங்கள் திருவண்ணாமலையை சுற்றி இருக்கிற கவுத்தி வேடியப்பன் மலையை வந்து ஜிண்டால் கம்பெனிக்கு தாரை வார்க்கிறதுக்காக ஏற்கனவே இருந்த மத்திய மாநில அரசுகள் முயற்சி பண்ணும்போது கடுமையான போராட்டங்களை நடத்தி அதை வந்து நாங்கள் முறியடித்தோம். அந்த பகுதியிலேயே வந்து இப்போ துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிற இந்த சிப்காட் வந்து ஏற்கனவே வந்து திருவண்ணாமலைக்கும் கிழக்கு பக்கம் அமைஞ்ச ஒரு எட்டு கிராமங்கள் கொண்ட பெரிய பாலிப்பட்டுன்ற கிராமத்தை மையமாக கொண்ட ஒரு இடத்துல தான் வந்து இடங்களை ஆக்கிரமிச்சு அங்கே தான் வந்து இந்த சிப்காட்டை வந்து நிறுவனத்துக்கு வந்து நம்முடைய மாவட்ட அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள் முயற்சி செஞ்சாங்க. அந்த மக்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக கவுத்தி வேடியப்பன் மலைகளில் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதிமூன்று ஆண்டுகளில் போராட்டம் நடத்திய அனுபவம் உள்ளவன்ற அடிப்படையில் அவங்க வந்து இந்த மாதிரி திட்டம் வந்த உடனே அவங்க ஒரு கூட்டம் போட்டு பேசி நான் சார்ந்த அமைப்பை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நாங்கள் அங்கே போய் மக்கள் மத்தியில் பேசும்போது அரசியல் இயக்கங்கள்லாம் வந்து பல இயக்கங்களாக ஒரு தனி இயக்கமாக வந்து இந்த சிப்காட்டை விரட்ட முடியாதுன்ற எண்ணத்தோட சிப்காட் எதிர்ப்பு விவசாய இயக்கன்ற பேரில் அங்கே வந்து நாங்கள் போராட்டத்தை தொடங்கி கிராமங்களில் எட்டு ஒன்பது கிராமங்களை சேர்ந்த பிரதிநிதிகளை ஒவ்வொரு ஊரில் இருந்தும் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அதில் வந்து ஒரு தலை கூட்டு தலைமை ஏற்படுத்தி நூற்றி ஐம்பதுக்கும் நா ஐம்பது நாளுக்கும் மேலே ஒரு தீவிரமான போராட்டத்தை நடத்தினோம். போராட்டத்தை தொடங்கும் போது இதே போல் தான் ஒரு சின்ன பந்தலை போட்டு அங்கே ஒரு சம்பத்துன்றவர் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கினார். அதை ஒட்டி நாங்கள் தினமும் அரசியல் இயக்கங்களில் இருக்கிற முன்னணியாளர்களை கூட்டு வந்து பேச வச்சு பின்னாடி அந்த மக்களை வந்து பல போராட்டங்கள், கலெக்டர் ஆஃபீஸு முற்றுகையிட போராட்டம், மனு கொடுக்குற போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், ஆர்ப்பாட்டம், பின்னாடி பொதுக்கூட்டம் எல்லாம் நடத்தினோம். அங்கே வந்து பல பிரச்சனைகளை வந்து உள்ளூர் அளவில் இருக்கிற மந்திரி கலப்புவார். அது வந்து கலர் நிலம், விளை நிலம் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அங்கே தண்ணியே கிடையாதுன்னுவார். மறுநாளே நாங்கள் வந்து மீன் பிடிக்கிற போராட்டத்தை நடத்துவோம். அங்கே வந்து பயிரே விளையாதுன்னுவார். மறுநாள் காய்கறிகளோட விளைஞ்ச பொருள்களோட திருவண்ணாமலை மலையை சுற்றி வந்தோம். இப்படி கடுமையாக போராட்டம் நடத்தி அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட திட்டம் தான் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த திட்டம். அந்த அடிப்படையில் ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு கைதுக்கு பின்னாடி இந்த ஊருக்கு ஏற்கனவே நாங்கள் வந்து பல்வேறு புரட்சிகர இயக்கங்களை சேர்ந்த நாங்கள்லாம் வந்து முன்னணி விவசாயிகள்கிட்ட பேசிட்டு ஒரு மூன்று கிராம விவசாயிகள்கிட்ட அன்னைக்கு இரவில் போய் பேசி எங்கள் அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டு தொடர்ச்சியாக இந்த போராட்டத்துக்கு நாங்கள் உதவியாக இருக்கிறதா உறுதி கொடுத்தோம். நாங்கள் வந்து அதுக்கு அடுத்த வாரம் வர்றதுக்கு திட்டமிட்டோம். முன்னணியாளர்கள் வந்து வக்கீல்கள் மட்டும் வாங்க, போராட்டத்தில் முன்னணியாளர்களாக அமைப்புகளை சேர்ந்தவங்கள வேணான்னாங்க. அது ஏன்னு தெரில. பின்னாடி வக்கீல்களும் நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருந்தோம். வக்கீல்கள் கூட வேண்டாம் அப்படின்ற மாதிரி முன்னணி விவசாயிகள் சொல்லிட்டு இருந்த அடிப்படையில் நாங்கள் வந்து போராட்ட களங்களுக்கு வர முடியல. ஆனாலும் வழக்குகளை நானும் என்னை சார்ந்த இளம் வழக்கறிஞர்களும் நடத்தி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவியாக இருக்கிறோம். இது ஒரு மிகச்சிறிய உதவி தான். தொடர்ச்சியாக மக்கள் போராட்டங்களில் நாங்கள் இந்த இஷ்யூ மட்டும் இல்லை, பல்வேறு இஷ்யூகளுக்கு மக்களோட நின்று போராடுறோம். திருவண்ணாமலையில் நீங்கள் தொடர் போராட்டம் நடத்தும் போது உங்களுக்கு உதவியாக தொடர்ச்சியாக பல்வேறு அமைப்புகளை கூட்டு வந்து ஆதரவு தெரிவிக்கிற விதமாகவும், குறிப்பான போராட்டங்களில் நாங்களும் வந்து கலந்துக்கிற விதமாகவும் ஒரு உத்தரவாதத்தை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.